நாம் சரீரத்தோடிருக்கிறவர்களென்று அறிந்து யாரை நினைத்து கொள்ள வேண்டும்? ஏ. இயேசு கிறிஸ்து, பி. தீங்கு அனுபவிப்பவர்கள், சி. நீதிமான், டி. பாவி. சரியான விடை பி. தீங்கு அனுபவிப்பவர்கள். விவாகம் யாவருக்குள்ளும் எப்படி இருக்க வேண்டும்? ஏ. சந்தோஷம், பி. துக்கம், சி. ஆசீர்வாதம், டி. கனமுள்ளதாக. சரியான விடை டி. கனமுள்ளதாக. எது அசுசிப்படாதிருப்பதாக? ஏ. விவாகமஞ்சம், பி. ஆசீர்வாதம், சி. பரிசுத்தம், டி. மகிமை. சரியான விடை ஏ. விவாகமஞ்சம். வேசிக்கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் நியாயந்தீர்ப்பவர் யார்? ஏ. தேவதூதர்கள், பி. நீதிமான், சி. தேவன், டி. மனுஷர். சரியான விடை சி. தேவன். எந்த ஆசை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது? ஏ. பணம், பி. நித்திய ஜீவன், சி. இயேசுவின் வருகை, டி. பரிசுத்தம். சரியான விடை ஏ. பணம்.